வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு சின்ன கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு சிற்பி இருந்தார். அவர் வந்து ரொம்ப நேர்த்தியாக சிற்பங்கள் செதுக்கக்கூடியவர். அப்போ அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா கூட இருந்து சிற்பம் செதுக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருப்பான். கொஞ்சம் பெரியவனான உடனே அவங்க அப்பாவுக்கு உதவியாக சிற்பங்கள் செய்கிறது இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தான். இன்னும் கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் அனுபவம் வந்த உடனே தானாக சிற்பங்கள் வந்து செய்ய ஆரம்பித்தான். அவங்க அப்பாவுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். செய்கிறப்ப ஒரு ஒரு சிற்பம் செஞ்சு முடித்த உடனே அவங்க அப்பாட்ட, அப்பா இது சரியா, அப்பா இது சரியான்னு கேட்பான். உடனே இந்த மாதிரி பண்ணணும்ப்பா, இந்த இடத்துல இப்படி பண்ணு என்ன அப்படிலாம் அவர் சொல்கிற சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடியே பண்ணுவான். அதனால் அவனோட சிற்பங்களும் வந்து ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டு வந்தது. அது மாதிரி அப்புறம் போய் மார்க்கெட்டில் விற்கிறப்ப அவங்க அப்பா சிற்பங்கள் நல்லா விற்கிற மாதிரியே இவனோட சிற்பங்களும் கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சிது. அப்போ வந்து அவனுக்கு தனக்குள்ள நம்ம வந்து ரொம்பவே நல்லா சிற்பங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தலை தூக்குச்சு. தலை தூக்குனதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணுப்பா, இந்த சிற்பத்தில் இப்படி பண்ணுன்னு ஏதாவது சொல்ல வர்றப்ப அவனுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே கொஞ்சம் பிடிக்கலை. என்ன அப்பா என்ன எப்போ பார்த்தாலும் நம்ம சிற்பத்தில் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, நமக்கு தெரியாதா இது என்ன வந்து சொல்ல வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. போக போக வந்து சில சிற்பங்கள்லாம் செய்கிறப்ப அவங்க அப்பா சொல்ல வரையிலேயே, அப்பா போதும்ப்பா, எப்போ பார்த்தாலும் குறை கண்டுபிடிக்கிறீங்க, நான் நல்லா தான் செய்கிறேன், என் சிற்பமெல்லாம் நல்லா தான் விற்றுக்கிட்டு இருக்கு, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னைய குறையே சொல்லாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ன உடனே அவர் மனசு வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் சரி சரி பையன் வளர்ந்துட்டான் போல இருக்கு, அதனால் நம்ம இனிமேல் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் போக போக வந்து சிற்பம் கூடத்தில் வந்து இவரோட அப்பாவோட சிற்பங்கள்லாம் நல்லா விற்க ஆரம்பிச்சது. இந்த பையன் செஞ்சு வைக்கிற சிற்பங்கள்லாம் வந்து விலையே போகாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பொது இடத்துல வந்து எல்லா சிற்பங்களையும் வச்சு விற்பனை செஞ்சப்போ கூட இவனோட சிற்பங்கள் விலை போகலை. உடனே இந்த பையனுக்கு வந்து என்ன நம்ம சிற்பம் ஒன்றுமே விலை போகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து சிற்பக்கூடத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப இவன் வந்து அப்பா கிட்ட, என்னப்பா என்னோடய சிற்பம் ஒன்றுமே விலை போக மாட்டேங்குது, என்ன நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னது தவறு தான், அதை மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் அதிலேருந்தே என்கிட்ட எதுவுமே சொல்கிறதில்ல, நீங்கள் சில நுணுக்கங்கள்லாம் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னப்ப அவங்க அப்பா லேசாக சிரிச்சுட்டு சொன்னார், தம்பி என்ன எப்போவுமே வந்து நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அவன் அப்போ நம்ம வளர மாட்டோம்.
என்ன, அதனால் நமக்கு தினம் கற்றுக்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்குது. எனக்கு அந்த காலத்தில் எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதனால தான் நான் இந்த அளவில் நான் இருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம அப்பா ஏதாவது சின்ன வயசில் சொல்லி கொடுக்குறப்ப நம்ம அப்பா சொல்கிறத நல்லா கேட்போம். நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்த உடனே என்ன நமக்கு தெரியாதா, இவர் சொல்ல வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தலை தூக்கி காதில் வாங்க மாட்டோம். பட்டுன்னு எப்பா எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா அப்படின்னு பட்டுன்னு சொல்லிட்டு போவோம். அந்த மாதிரி செய்யாதீங்க. இது வந்து ஒரு இளைய தலைமுறைக்கான பதிவு. இது என்னன்னா, நம்மளோட முதல் குருவே நம்ம தந்தை தான். தந்தை வந்து நம்ம மகன் கெட்டு போகணுன்னு என்றைக்குமே நினச்சதில்லை. அவரோட ஆலோசனைகள் அறிவுரைகள்லாம் என்றைக்கும் நமக்கு கை கொடுக்கும். அதனால் மனசார அவர் வந்து குருவாக ஏற்றுக்குங்க. கடைசி வரைக்கும் அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து வேத வாக்கா நினைங்க. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற ஆன்றோர் வாக்கை அப்பப்போ நினைவு வச்சுக்குங்க. அதனால் இன்னையிலேருந்து அப்பா எது சொன்னாலும் நீங்கள் வந்து காது கொடுத்து கேளுங்க, அதன்படி நடங்க. அப்பா சொல்படி நடந்தவங்க என்றைக்குமே கெட்டு போனதில்லை. மேலே மேலே தன்னோட தந்தையோட ஆசீர்வாதத்தினால நல்லாவே வந்திருக்காங்க. இதை நம்ம அனுபவபூர்வமாக எத்தனையோ இடத்துல பார்க்குறோம். எங்கே இதை இன்னிலேருந்து நடைமுறைப்படுத்தி பாருங்கள். ஆல் the best, வாழ்த்துக்கள்.